எல்லோருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். தண்டுக்கீரை தான் இன்றைக்கி வந்து பறிக்கலாம் அப்படின்ட்டு மாடிக்கு போனோம். எங்கள் குட்டீஸ் வந்து ஆத்விக்கும் ஆதித்யாவும் என் கூட வந்தாங்க. ஒவ்வொரு சீசன் முடிஞ்சோடனே மண்கலவையை ரெடி பண்ணுவோம். அதில் கொஞ்சம் வந்து இடுபொருட்கள்லாம் ஆட் பண்ணி நாங்கள் வச்சுருவோம். ஒரு வாரம் கழித்து மண் ஆற விட்டுட்டு விதைகள் போடுறது வழக்கம். அப்படி தான் இந்த தடவையும் வந்து மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு வாரம் கழித்து விதை போட்டோம். நாங்கள் போட்டது காய்கறி விதை தான். தண்டுக்கீரை நாங்கள் போடவே இல்லை. ஏற்கனவே அந்த மண் கலவையில் தண்டுக்கீரை விதைகள் இருந்திருக்கும் போல இருக்குது. காய்கறி விதைகள் முளைக்கிறதுக்கு முன்னாடி இந்த தண்டுக்கீரை வந்து அவ்வளோ நல்லா முளைச்சி வந்திருக்குது. நமக்கு ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி ஓகே, தண்டுக்கீரையெல்லாம் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம், கொஞ்சம் சின்னதாக இருக்கிறப்ப ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு காய்கறி வந்து பயிர்களுக்கு வழிவிடட்டும் அப்படின்ட்டு அதை நான் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் இன்றைக்கி. குழந்தைங்கள்லாம் அதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இது தண்டுக்கீரையை வந்து நம்ம மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்பப்போ கிள்ளி கூட எடுத்து யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம போட்டிருக்க காய்கறி விதைகள் சரியாக வந்து முளைக்காது. அதை இது முளைக்க விடலை. பார்த்திங்கன்னா இது வந்து சோளம் போட்டிருக்கோம், அது வந்து மேலே வந்துட்டுருக்குது. அதே மாதிரி தர்பூசணி போட்டிருக்கோம். இது இல்லாமல் கொஞ்சம் கொத்தவரை போட்டிருக்கோம். அப்புறம் முள்ளங்கியெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே அமுக்கிடுச்சு இந்த தண்டுக்கீரை. அதனால் கொஞ்சம் கீரையை பறிச்சிடலாம், கொஞ்சம் மட்டும் கீரையை வச்சுக்கிட்டு மித்த தொட்டியில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடலான்ட்டு எடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் கொஞ்சம் வழக்கம் போல் தக்காளி, மிளகாய் அதெல்லாம் பறிச்சாச்சு.
நிறைய தந்தைக்கு இருக்கு. கீரை நல்லது, ஹெல்த்தியாக இருக்கு.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.